உங்களுக்கு தெரியும், சிங்களத்தில் இல்லை என்று சொல்கிறதுக்கு ந என்று பயன்படுத்துவாங்க. இல்லை என்று சொல்கிறதுக்கு ந என்று பயன்படுத்துவாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, சில இடங்களில் நெவை என்று பயன்படுத்துவாங்க, அல்லது நெத்தே நெத்தே என்று பயன்படுத்துவாங்க. எல்லாமே இல்லை என்றது தான். ஆனால் வேறு வேறு சுச்சுவேஷன்களில் அதை பயன்படுத்த வேணும். இப்போ பொதுவாக நாங்கள் இல்லை என்று சொல்லும்போது ந என்று பயன்படுத்த வேணும். ந உதாரணத்துக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனையாக் நே, பிரச்சனையாக் நே, பிரச்சனை இல்லை. கையில் காசு இல்லை, அத்தே சல்லி நே, அத்தே சல்லி நே, கையில் காசு இல்லை. ஒன்றும் இல்லை, மொக்குத் நே, ஒன்றும் இல்லை, மொக்குத் நே. இந்த மாதிரி பொதுவாக நாங்கள் இல்லை என்று சொல்கிற டைமில் நே என்று சொல்லுவோம். இப்போ கரண்ண, கரண்ட் இல்லை, சல்லின, காசு இல்லை, அந்த மாதிரி பொதுவாக நாங்கள் இல்லைன்னு சொல்லுவோம் தானே. அப்படி சொல்கிற டைமில் இல்லைன்னு சொல்லுவோம். இதையே குறிப்பிட்டு ஒன்றை நாங்கள் இல்லை என்று சொல்லி மறுதளித்து சொல்லுவோம், அது இல்லை. அப்படி மறுதளிச்சு சொல்லும்போது நேன்றது நெவை என்று வரும். நேன்றது நெவை என்று வரும். நெவை இப்படி வரும், நெவை என்று சொல்லி வரும். இப்போ உதாரணத்துக்கு அது நான் இல்லை அப்படி சொல்லும்போது ஏக்க மம நெவை, அது நான் இல்லை, ஏக்க மம நெவை அப்படி வரும். சல்லி நெவை காசு இல்லை, தாத்தா நெவை அப்பா இல்லை. நாங்கள் ஒன்றை குறிப்பிட்டு இல்லைன்னு சொல்லும்போது நே என்று சொல்லக்கூடாது, நெவை. சில பேர் நெமை என்று சொல்லுவீங்க, ரெண்டுமே ஒன்று தான், நெவை. இப்போ நான் கதைச்சு கொண்டு இருக்கும்போது இப்படி சொல்லுவாங்க, அது இல்லை நீங்கள் நேற்று போனீங்களா அப்படி கேட்போம் தானே. அது இல்லை இங்கே அது இல்லை நேற்று நீங்கள் போனீங்களா அப்படி கேட்கும்போது மே ஏக்கனே அப்படி கேட்கக்கூடாது, ஏக்க நெவை, அது இல்லை ஏக்க நெவை. ஒயா ஈய கியாத நேற்று நீங்கள் போனீங்களா, ஈய கியாத நேற்று நீங்கள் போனீங்களா, அந்த மாதிரி. இந்த எழுத்து வந்து பச்சை கலர் இல்லை அப்படி குறிப்பிட்டு சொல்ல போகிறோம். அப்படி சொல்லும்போது மேக்க கொலப்பாட்ட நெவை, மேக்க கொலப்பாட்ட நெவை, இது பச்சை நிறம் இல்லை. மேக்க சுதுப்பாட்டை, இந்த எழுத்து மேக்க சுதுப்பாட்டை, மேக்க சுதுப்பாட்ட நெவை, இது வெள்ளை நிறம் இல்லை. இப்போ குடிக்கிறதுக்கு இல்லை அப்படி நாங்கள் உறுதியாக சொல்லும்போது பொன்ன நெவை, பொன்ன நெவை குடிக்கிறதுக்கு இல்லை. மேக்க கண்ணை, இது சாப்பிட, மேக்க கண்ணை இது சாப்பிட. அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லும்போது நேன்னு சொல்லக்கூடாது, நெவை, அதாவது உறுதியாக நாங்கள் இல்லைன்னு சொல்லும்போது நெவைன்னு சொல்லுவோம். அதே போல் இந்த இல்லை என்று சொல் கேள்வியாக வரும்போது, இல்லை என்ற சொல் கேள்வியாக வரும்போது ந அல்லது நெவை அந்த மாதிரி வராது. ந அல்லது நெவை அந்த மாதிரி வராது. நெத்தே என்று வரும். நெத்தே, கேள்வி கேள்வியாக வரும்போது இல்லை என்றது கேள்வி அடையாளத்தோட தமிழில் இல்லை என்று வருமே. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா மம் நான் இல்லைன்னு சொன்னால் மமனவை கேள்வி இல்லை, மொக்குத்ன ஒன்றும் இல்லை கேள்வி இல்லை. ஆனால் ஏன் இல்லை, அப்போ இல்லை ஏன் இல்லை, இல்லை என்றது கேள்வியாக வருது. இந்த மாதிரி கேள்வியாக வரும்போது நேயோ நெவையோ பயன்படுத்தக்கூடாது, நெத்தே பயன்படுத்த வேணும். இல்லை தானே? அதான் சரியான முறை. இப்போ மம கியே நேன்னு சொன்னால் நான் போகலை, இறந்த கால வசனம். நான் போகலைன்னு சொன்னால் மம கியேன. இதையும் கியா நான் போனேன், மம கியா நான் போகலைன்னு சொன்னால் மம கியேன. இதை ஏசத்தமாக மாற்றி இறந்த காலம் என்ன சொல்ல நே போடும், நான் போகலை மம கியேன. இப்போ நான் கேட்குறேன் ஏன் போகலை என்று கேட்கும்போது ஐ கியேன இப்படி கேட்கக்கூடாது, அது பிழை. அப்போ ஒரு இல்லை என்ற சொல் தமிழில் கேள்வி சொல்லா வரும்போது நெத்தையா மாற்ற வேணும். அப்போ ஏன் போகலை, இல்லை என்றது கேள்வி மாதிரி வருது. அல்லது முன்னுக்கு நாங்கள் கேள்வியோட தொடங்கும், ஏன் கேள்வி சொல்லோட ஏன் போகலை அப்படி எடுக்கக்குள்ளையும் இல்லை என்றதுக்கு நெத்தே என்று பயன்படுத்தணும். நெத்தே நெத்தே. அப்போ ஏன் போகலை, ஐ கியே நெத்தே. இது ஒரு பேட்டர்ன். இந்த வசனத்தை ஒரு பேட்டர்னாக வச்சு எத்தனை வசனம் வேணுமென்னா நீங்கள் உருவாக்கலாம். ஐ கியே நெத்தே ஏன் போகலை. அப்போ இதே பேட்டர்னாக தமிழ்ல மாத்திரம் தானே, ஏன் வரல, இறந்த கால வினை சொல்ல ஏ சத்தமாக மாற்றினா சரி வருது. ஏன் வரல, ஐ ஆவே நெத்தே. ஏன் வரல, ஐ ஆவே நெத்தே. இப்போ ஐ ஆவே நெத்தே நாங்கள் கேட்கணும், ஐ ஆவே நே அப்படி கேட்கக்கூடாது. நூறு வீதம் பிள்ளை. ஐ ஆவே நெத்தே ஏன் வரல. அப்போ ஏன் சாப்பிடலை, ஒரு பேட்டர்ன் என்ன, ஏன் சாப்பிடலை, ஐ கேவே நெத்தி ஏன் சாப்பிடலை, ஐ கேவே நெத்தி. ஏன் படிக்கலை, ஐ பாடம் கரே நெத்தி. ஏன் கதைக்கலை, ஐ கதா கரே நெத்தி. ஏன் கேட்கல, ஐ அஹுவே நெத்தி. இந்த மாதிரி எத்தனையோ வசனங்களும் உருவாக்கலாம். இதுதான் சரியான பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் மூலமாக யோசிச்சு புரிஞ்சு கொண்டீங்கன்னா ஈஸியாக வசனத்தை அமைக்கலாம். இப்போ இது இல்லை என்றது கேள்வியாக முடியும் போது இல்லையா என்று முடிஞ்சா இல்லையா இல்லையான்னு முடியும் போது நெத்த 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 நெத்தன்னு சொல்லக்கூடாது, நெத்த நெத்த நெத்தன்னு சொன்னால் இல்லையா. அப்போ நீங்கள் போக இல்லையா அப்படி கேட்போம் தானே, நீங்கள் போக இல்லையா அப்படி கேட்கும்போது ஒயா கியே நெத்த, ஒயா கியே நெத்த நீங்கள் போக இல்லையா, நீங்கள் போக இல்லையா, ஒயா கியே நெத்த நீங்கள் போக இல்லையா. அப்போ இல்லையா என்று முடிஞ்சா நெத்த நெத்தன்னு மாற்றணும், இல்லையா. நீங்கள் சாப்பிடலையா, ஒயா கேவே நெத்த. ஏன் அது இறந்த காலம், நீங்கள் சாப்பிடலையா.
இறந்த காலத்தில். அப்படி கேட்கும்போது ඔයා කෑවේ නැද්ද? இறந்த கால வினை சொல்ல ஏ சத்தமாக மாற்றி. நீங்கள் போகலையா? ඔයා ගියේ නැද්ද? நீங்கள் வரலையா? ආවේ නැද්ද? நீங்கள் வரலையா? நீங்கள் கதைக்கலையா? ඔයා කතා කරේ නැද්ද? நீங்கள் கேட்கலையா? ඔයා ඇහුවේ නැද්ද? நேற்று நீங்கள் கேட்கலையா? ඊයේ ඔයා ඇහුවේ නැද්ද? නැද්ද? கேட்கலையா? நீங்கள் பார்க்கலையா? அதை பார்க்கலையா? ඒක බැලුවේ නැද්ද? அந்த ஃபைலை பார்க்கலையா? අර ෆයිල් එක බැලුවේ නැද්ද? நேற்று ஆஃபீஸுக்கு போகலையா? ඊයේ ඔෆිස් එකට ගියේ නැද්ද? நேற்று ஆஃபீஸுக்கு போகலையா? நேற்று மினிஸ்ட்ரிக்கு போகலையா? ඊයේ මිනිස්ට්‍රි එකට ගියේ නැද්ද? நேற்று மார்க்கெட்டுக்கு போகலையா? ඊයේ மார்க்கெட் එකට ගියේ නැද්ද? இந்த மாதிரி லேசாக வசனங்களை உருவாக்கலாம்னு. அப்போ இல்லைன்னு சொல்கிறதுக்கு தனியே இல்லைன்னு சொல்லும்போது நே வரும், நெவை வரும். இல்லைன்றது கேள்வியாக வரும்போது நெத்தே என்றது வரும், நெத்தே. இல்லையாண்டு வரும்போது நெத்த என்று வரும். இந்த மாதிரி சரியான முறையில் புரிஞ்சுக்கணுங்கடா ஈஸியாக நல்லா கதைக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் சிங்களத்தில் பேச்சு சிங்களத்தில் கதைச்சு பழகிறதுக்கு புது பேச்சாக்களுக்கு நாம் இந்த மாதம் இருபதாம் தேதி ஜனவரி இருபது புது பேச்சாக்களுக்கு class தொடங்குறோம். புது பேச்சாக்களுக்கு வந்து சனியும் ஞாயிறும் இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது முப்பது வரைக்கும் class நடக்கும். ஆன்லைனில் ஜூம் மூலமாக நடக்கிறதால இலங்கை பூரா இருந்து எல்லாருமே இணைஞ்சு கொள்ளலாம். பெரியாக்களுக்கு நடக்கிற class தான். அதனால் எந்த வேலையில் இருந்தாலும் யாராருக்கெல்லாம் சிங்களம் கதைக்க தேவையாக இருக்குதோ எல்லாருமே இணைஞ்சு கொள்ளலாம். அதே போல் ஆன்லைன் மூலமாக ஜூமில் நடக்கிறதால நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் இலங்கையில் இருந்து வெளிநாடுகளில் போய் வாழ்கிறார்களும் படிக்க ஆசையாக இருக்கிறார்கள் வாரீங்க, நீங்களும் வந்து கொள்ளலாம். கிளாஸுக்கு வரத்துக்கு முதலாவது கொமெண்டில் பாருங்கள், வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொண்டு போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க. அல்லது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்னு மெசேஜ் போடுங்க. class டீட்டெயில்ஸ் குரூப் லிங்க் தரேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க. நம்மளோட class பற்றி தெரியாட்டி நம்ம class பற்றி சிஸ்டம் உங்களுக்கு எப்படி படிப்பிக்கிறாங்க, எப்படி படிப்பிக்கிறது விளங்குதா, இந்த மாதிரி இந்த இந்த குழு வந்து பாதுகாப்பாக இருக்குதா, டிஸ்டர்ப் இல்லாமல் படிக்கலாமா அப்படி நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் முதலாவது class ஃப்ரீ class தான் போட்டிருக்கேன். முதலாவது ஃப்ரீ கிளாஸில் வந்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் காசு கட்டி சேரலாம். இப்போ ஞாபகம் வச்சுக்கணுங்க, முதலாவது class ஃப்ரீ class, அதை வந்து பார்த்துட்டு நம்மளோட வகுப்பு ஓகேவா, சிஸ்டம் எல்லாம் ஓகேவா, மூன்று மாதம் முடிய, இது வந்து மூன்று மாத class, மூன்று மாதம் முடிய உங்களால் கதைக்கக்கூடிய இருக்குமா, இந்த மாதிரி யோசிச்சுட்டு நீங்கள் காசு கட்டலாம். பெரிய காசும் இல்லை, மூன்று மாதத்துக்கு சேர்த்து ஒரே பேமெண்ட்டில் நீங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டலாம். கட்டம் கட்டமாகவும் காசு கட்டலாம்.